இந்த இப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் செய்ய போவதை பற்றி டாக்டர் அவர்கள் கூறியிருந்தார். இங்கு எல்லோருக்குமே தெரியும் அங்கு கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது என்று.
ம் ம்
ம்.
உண்மையிலே இந்த விதிக்கு மாறி இவர்கள் செய்கின்றவர்கள் எங்கள் இனத்தையே கொலை செய்வதற்கு சமன் என்பதை இவர்கள் உணரவில்லை.
ம்
டாக்டர் அவர்களே,
ம் சரி சொல்லுங்க.
ம் ம் உண்மை.
ஓகே.
ம் ம்
எங்களுடைய ஆகம விதிப்படி இறைவன் சொன்னதின்படி நடக்காமல்
விதி.
ம்
இந்த அதை ஸ்தாபிக்க போகின்றவர்களும் அதற்கு உறுதுணையாக இருப்பவர்களும் இங்கு வாழுகின்ற தமிழ் மக்களை மட்டுமல்ல, மொத்தத்தில் நம் இலங்கை மக்கள், உலக மக்கள் அத்தனை பெயரையும் இந்த கட்டுப்பாட்டுக்கு மீறி நாங்கள் எல்லோரையுமே கொலை செய்வதற்கு சமமான ஒரு செயலை செய்ய போகிறார்கள். இதுதானே உண்மை.
இந்த விதிமுறைகளுக்கு மேலே ஒரு நீதிபதி இருக்கின்றார்.
ம் ம்
ஆ.
எல்லாவற்றுக்கும் இறைவன் தான் இதற்கு
இறைவன்.
நீதிபதி.
நீதிபதி.
ம்
சமீபத்திலே இலங்கையிலே கூட இப்படிப்பட்ட ஆலய கும்பாபிஷேகம் பலத்த சர்ச்சைகளுக்கு இடையிலே நடைபெற்றது.
ம்
நான் நினைக்கிறேன் ஒரு 6 மாதங்கள் சென்றிருக்கும்.
ம்
ம்.
ஆனால் ஆலய கர்த்தாவினுடைய வீட்டிலே ஒரு அகால மரணம் நிகழ்ந்து விட்டது.
ம் ம் ம்
ம்.
மாசக்கணக்கிலேக்குள்ளே அது வந்துடுச்சு.
ஆஹா.
ம்
காரணப்படினால இந்த விதமான விடயங்கள் வந்து இறைவனால தீர்மானிக்கப்படுகின்ற விடயங்கள். நாங்கள் அவர் சொல்வதை சொல்லுவோமே தவிர இவர்கள் நாங்கள் போய் அவர்களுக்கு
இப்போ என்ன அதனுடைய
ஏ
ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பது நாங்கள் அல்ல.
ம்
ஜட்ஜ்மெண்ட்
ஆனால் இப்படி இருக்கின்றது என்பதை மக்கள் அறிந்து கொண்டால் சரி, அவ்வளவுதான்
அவ்வளோதான்.
அது மட்டுமல்ல டாக்டர் அவர்களே, நாங்கள் எல்லோரும்
முக்கியமான விஷயம். இளைய தலைமுறையினர் இதை புரிந்து கொண்டால் அவர்கள் இதை வருகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த சரி தவறு விளந்திருக்கும்.
ம்
பிறகு இப்படியான விடயங்களில் முடிவெடுக்கின்ற பொழுது இது மிகவும் சுலபமான விடயம் அல்ல.
ம் ம்
எங்கே இதற்குரிய ஆதாரங்கள் இருக்கின்றன, எங்கே இதை பார்த்து தானே. இப்போ ஒரு நோய் வந்தால் நீங்க போய் கார் மெக்கானிக்கிட்ட போய் கேட்க மாட்டீங்க,
கேஸ் ஸ்டடி.
ஆ சரியா சரி.
எனக்கு ஒரு காய்ச்சல் வந்திருக்கு என்ன செய்யலாம்ன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அல்லது ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் கேட்க மாட்டீங்க, அல்லது ஒரு
அது
அதுக்குரிய ம் ஆமாம், அதே மாதிரி
ஆர்கிடெக்டிட்ட போய் கேட்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு வைத்தியரிடம் தான் போய் கேட்பீர்கள். ஏன் கேட்பீர்கள்?
ம்.
ம்
வைத்தியர் வைத்திய நூல்களில் படித்து
செல்லப்பட்டு
படித்து அதில் அனுபவம் பெற்று.
அதிலே அனுபவம் பெற்றிருப்பதனால் அதை கேட்டு அவர் அதன்படி செய்வார்.
ம் ம் ம்
அதான் நடப்பது.
ம்.
அதே மாதிரி ஒரு ஆலயம் ஸ்தாபிப்பதற்கும் அதே விதமானதான். ஆலய நடைமுறைக்கு நாங்கள் அதற்குரிய நூல்களை படித்து அறிந்து இருக்கின்ற சிவாச்சாரியார்கள் அதற்குரியவர்களை தேடி கண்டடைந்து இந்த விடயங்களை
ம்.
இதெல்லாம்
இந்த விடயங்களை அணுக வேண்டும்.
அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய இது. எப்படி வைத்தியத்துக்கு நாங்கள் போகிற போல செய்கிறோமோ அதே மாதிரி we have to consult the proper source and proper people.
ம் ம் Right.
எங்களுக்கு எது பிரமாணம் என்று தெரிந்திருக்க வேண்டும், யார் அதிகாரி என்று தெரிந்திருக்க வேண்டும்.
ஓ, அதுதான் முக்கியம்.
எங்களுக்கு சைவத்தில் இருக்கிற பெரிய குறைபாடு, எங்களுக்கு எது பிரமாணம் என்றும் தெரியாது,
எது
ஆறு
யார் அதிகாரி என்றும் தெரியாது.
முக்கியம்னு தெரியாது, யார் அதிகாரி என்பதும்
அதுதான் அந்த
அதான்
தெரியாது.
பிரமாணம்.
அத்தாரிட்டி.
டாக்டர் அவர்களே, ஒரு வினாடியில்.
சொல்லுங்கள்.
அது மட்டுமல்ல, இந்த சிவாச்சாரியார்கள் என்று சொல்லுகின்றவர்கள் இதை எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டு தங்களுடைய வசதிக்காகவும் தங்கள் வாழ்க்கைக்காகவும் இந்த தமிழ் மக்களை, சைவ மக்களை பலி கொடுக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன் டாக்டர் அவர்களே.
அதுதான் வள்ளுவரே சொல்லியிருக்கின்றார், ஆபயன் குன்றும் அறுதொழிலோல் நூல் மறப்பர்
ம்.
ம்.
காவலன் காவானெனின்.
ம்.
ஆபயன் பொருளாதார பலன் குன்றும். ஆ என்றது
ஆ.
இது
பசுவுக்கு மட்டுமல்ல, மாடு கண்டால் செல்வம் பொருளாதாரம்,
செல்வம்
ஆமா.
அது குன்றும். அறு தொழிலோல் நூல் மறப்பர். அறு தொழிலோல் என்றால் அது அந்தணர்களை குறிக்கும்.
செவரல். ம்.
அவர்கள் நூல்களை விட்டு விடுவார்கள், மறந்து விடுவார்கள்.
ம்.
எப்போ? காவலன் காவானெனின்.
காவானெனின்.
காவலன் என்பது அரசையும் குறிக்கும்.
ம்.
காவலன் என்பது எமது மக்களை. இன்றைக்கு சைவத்தை காப்பதென்ற அரசாங்கம் வந்து இங்கே சைவத்தை காப்பாற்றாது.
சைவ மக்கள்.
மக்கள் தான்.
கனடிய தேசத்திலே அரசாங்கம் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அரசாங்கம்.
ஆமாம்,
ம்.
இன்றைக்கு கத்தோலிக்க பாடசாலைகளுக்கு மட்டுமே தான் இங்கே அரசு உதவி இருந்திருக்குது.
இருக்குது
இது வந்து ஐநா சபையினாலேயே பாரபட்சம் என்று 70களிலேயே கண்டனம் செய்யப்பட்ட ஒரு தீர்மானம்.
சொல்லப்பட்டது.
பல அரசியல்வாதிகள் அதை பற்றி கதைப்பதில்லை.
ம். ம்.
ம்.
ம்.
அது ஏன் அந்த மத ஸ்தாபனங்களுக்கு மட்டும் அரசு உதவி வேணும்? ஏன் ஒரு இந்து பாடசாலைக்கோ இஸ்லாமிய பாடசாலைக்கோ அல்லது யூத மத பாடசாலைக்கோ அரசு உதவி கிடைக்கக்கூடாது மக்கள் வரிப்பணத்திலிருந்து என்ற ஒரு கேள்வி என்று இருக்கின்றது.
அரசு ம்.
எந்த அரசியல்வாதிகளும் இதை வெளிப்படையாக பேசுவதில்லை.
பேசுவது இல்லை. ம்.
அப்படிப்பட்ட இடத்திலே நாங்கள் அரசாங்கம் வந்து இங்கே வந்து உதவி செய்யும் என்று எதிர்பார்க்க முடியாது.
பார்க்க.
ஆகவே இன்றைக்கு காக்க வேண்டியது எமது மக்கள், எமது சமுதாயம்.
ம்.
ஆகவே இது நாங்கள் விட்ட தவறு. சிவாச்சாரியர்களுக்கு உரிய கௌரவத்தை கொடுத்து, உரிய மரியாதையை கொடுத்து, உரிய வேதனம் கொடுத்து, அதுவும் முக்கியமான விடயம், அந்த வேதனம் கொடுத்து அந்த நிலைகளிலே நாங்கள் அவர்களை போற்ற, அவர்களை காக்க தவறியதுனால, தவறுகின்றதுனாலே தான் இது வருகின்றது.
ம். ம். ம்.
இதற்கு முழு பொறுப்பும் நாமே தான், நானும் நீங்களும் தான் என்பதை சொல்லிக் கொள்ளுகின்றேன்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஐயா, இத எப்படி பெட்டரா என்ஃபோர்ஸ் பண்றது?
ஒன்று டிசமினேஷன், ஜஸ்ட் அதில் இருக்கிறது நாங்கள் ஷேர் பண்ணுவோம்.
ம்.
என்னென்னு
ம்.
ம்.
கேட்டால் இதில் வந்து யார்லையும் நாங்கள் கோபப்படுவதோ கவலைப்படுவதோ இல்லை.
ஆமாம்.
அதாவது வந்து இது இறைவன் தந்திருக்கிறான், அந்த இதில் அந்த அதை அறிகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆகவே அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றோம்.
ம்.
ம்.
ஆகவே மக்களுக்கு இது சிந்தனை துளிகளாக விதைகளாக போய் சேருகின்றது.
ம்.
ஒவ்வொருவருக்கும் சிந்திக்கின்ற ஆற்றலும் செயலாற்றும் ஆற்றலும் முடிவாற்றலும் உண்டு. எம்பெருமான் எல்லாருக்கும் சர்வ சுதந்திரமும் கொடுத்திருக்கின்றார்.
ஆமாம்.
ம்.
ஆகவே நீங்கள் முடிவெடுக்கின்ற பொழுது இதையும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்றதை தவிர இதுல ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் இருந்து ஒரு ஆள் வந்து இப்படி என்ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. ஏனென்றால் இது நீங்கள்லாம் ஜனநாயகம் என்று சொல்லிக் கொண்டீர்கள்.
ம்.
ஜனநாயகத்திலே உங்களுக்கு அந்த இப்படி ஒரு விதையை போட்டு இருக்குது.
ம்.
ஆகவே இதை சிந்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
கடமை.
அதாவது இதை தீர்மானிப்பது மற்றவர்கள் தான். அதான் நாங்கள் ஆன்மீகத்தில் ஒருபோதும் இப்படி சொல்லுவதனால அவர்கள் செய்வதில்லை என்றோ கோபிப்பது கிடையாது.
ம்.
கிடையாது.
ம்.
வீட்டில் பிள்ளைகள் அவை கண்ட கொஞ்சம் என்ஃபோர்ஸ்மெண்ட் தேவை, அந்த பழக்கம் வரும் மட்டும்.
ம். ம்.
ஆனால் பொது இடத்துல சொல்லும் பொழுது ஒரு ஆச்சாரியாராகவோ அல்லது வேறொரு வந்து சொல்லுகின்ற பொழுது இவர் இப்படி செய்யணும் என்று எதிர்பார்க்கப்படாது.
ம்.
அவரவர் நிலைப்படி அவரது அவருடைய காலம் வரும்பொழுது அது நிகழும்.
சிந்தனை.
இந்த இதுகளை சொல்லுவதுதான் எங்களுடைய வேலை. அதுதான் நாங்கள் சொல்லுகின்ற முறைமை.
ம்.